அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் என்பதே பிறர் நலம் நாடுவதே ஆகும் என்கின்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழிக்கு இணங்க ஏகத்துவ முஸ்லிம் ஜமாத் நெல்லை மாவட்டம் சார்பாக கடந்த 3 வாரங்களுக்கு முன்பாக ஒரு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டு இருந்தோம். கடுமையான குளிர்ந்த இரவில் சாலை ஓரங்களில் போர்வை இல்லாமல் உறங்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு உங்களால் முடிந்த ஒரு நபருக்கோ அல்லது 2 நபர்களுக்கோ போர்வையாகவோ பொருளாதாரமாகவோ உங்களால் இயன்ற பங்களிப்பை செய்து உதவுமாறு ஒரு கோரிக்கை ஒன்றை வைத்திருந்தோம். அல்ஹம்துலில்லா, ஏக இறைவனின் உதவியை கொண்டு சுமார் 100 நபர்களுக்கு போர்வைகள் மற்றும் சொட்டர்கள் வழங்குவதற்கான பொருளாதாரங்களை நீங்கள் அனைவரும் செய்திருந்தீர்கள். அல்ஹம்துலில்லா, நம்ம வீடியோவில் காமிக்கக்கூடிய இந்த மக்களுக்காக அந்த போர்வைகளும் சொட்டர்களும் வழங்கப்பட்டது என்பதை நாம் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அல்ஹம்துலில்லா, இது போன்ற நன்மையான பணிகள் தொடர்வதற்கும் நீங்கள் அனைவரும் ஏக இறைவனிடத்தில் துவா செய்யுமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல் போர்வை மற்றும் சொட்டர்கள் வழங்குவதற்கான பொருளாதாரத்தையும் போர்வையாக கொடுத்திருந்தவர்களும் கொடுக்க நினைத்தவர்களுக்கும் அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் நற்கூலியை வழங்குவானாக என்று நாமும் பிரார்த்திக்கிறோம். நீங்களும் பிரார்த்தனை செய்யுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.